அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, நாளை குளிக்கின்ற தண்ணீரில் இதை மட்டும் ஒரு ஸ்பூன் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்து குளித்து விடுங்க. நாளை தினம் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய தலையெழுத்தானது ஒரே நாளில் மாறும். இத்தனை காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கவும் ஆரம்பிக்கும். இந்த நீர் அப்படின்றது ரொம்ப சக்தி வாய்ந்தது. முக்கியமா சொல்லணும்னா நம்ம குளிக்கின்ற தண்ணீர் அப்படின்றது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஜலம் அப்படின்றது சொல்லுவாங்க. நம்மளுடைய மொத்த உலகத்தையும் பார்த்தீங்கன்னா இது மூன்று பங்குல வைக்கிறது நீர் தான். இந்த இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நீராக இருக்கக்கூடிய இதுல நீங்க ஒரு நாள் இந்த ஜலத்துல முங்கி எஞ்சிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா முந்தைய காலத்துல. அப்படிப்பட்ட நீர்ல ஒரு நாள் நீங்க குளிப்பது மூலியமா இந்த தனுசனுடைய மொத்த வாழ்க்கை வரலாறுமே முழுமையா மாற்றம் ஏற்படும்னா நீங்கள் எதற்காக அதை செய்யாமல் இருக்க வேண்டும்? இந்த தனுசு ராசிக்காரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நீர்ல ஒரு நாள் குளிச்சாலும் போதுங்க. ஒரே ஒரு நாள் குளிச்சாலும் போதும், வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, அதை தீர்த்து கொள்வதற்கான அறிவும் அதை தீர்த்து எப்படி செய்ய வேண்டும் என்றதுக்கான எல்லா விதமான சாமர்த்தியமான புத்திகளும் இவர்களுக்கு உண்டாகிவிடும். இத்தனை காலங்கள் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மும்முரம் காமிக்காம இருந்திருக்கலாம். கஷ்டங்களை பார்த்துட்டு ரொம்ப பயந்துகிட்டு என்ன செய்யணும்னே தெரியாம ரொம்ப குழப்பத்தில் இருந்திருக்கலாம். ஆனா இந்த விஷயத்தை செய்வது மூலியமா அனைத்து பிரியான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அப்படி என்னங்க நீர், அப்படின்னா நீர்ல நீங்க குளிக்க போறீங்க அப்படின்ற பத்தில இந்த ஒரு பதிவுல பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்களை நீங்க பார்த்துட்டீங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. முக்கியமா இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மனசுல ஒரு தோல்விங்கிறது இருக்கும். வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறுவோமா அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில் காதல் பிரச்சனை. இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில அம்மாக்காக மற்ற எல்லாத்தையுமே இழக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் என்பது ரொம்ப அதிகமா இருப்பாங்க. முக்கியமா ஒவ்வொரு நண்பர்களும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. இவர்களுக்கு நண்பர்கள் என்பது ரொம்ப தூரத்துல தான் இருக்க மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள், அதிக நண்பர்கள் இருப்பாங்க. இந்த நண்பர்கள் எப்படி சொல்லலாம்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் மற்ற நண்பர்கள் எல்லாமே கூட பேசி பழகும் போது ரொம்ப அந்யோன்யமா இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்றது, நீ தான் எனக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி நண்பர்களுக்குள்ளேயே இருப்பாங்க. ஒரு ஒரு சில நண்பர்களை ரொம்ப பிடிச்சி போயிருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நண்பர்கள் இவங்களுக்கு இருப்பாங்க. நீ என் கூடயே இருக்கணும், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில நண்பர்கள் என்பது இந்த தனுசு ராசிகளுக்கு இருக்கும். இவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நிச்சயமாக அக்கா இல்லது அண்ணன் தம்பி இந்த சில விஷயங்கள் என்பது இருக்கும். இந்த விஷயங்களோடு தான் தனுசு ராசிக்காரர்களுக்காக முதல்ல அக்கா அப்படின்றதான் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கூடிய ஒன்றாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு மேல் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா மீது அப்பா மீது பாசம் காமிப்பதை விட அம்மா மீது தான் பாசமாக இருப்பார்கள். இங்க எல்லாருமே அம்மா மேல தாங்க பாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள், அதாவது தனுசு ராசி தவிர்த்துட்டு நிறைய நபர்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பாசம் என்பது அவங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காம இருக்கு. ஒரு சில நபருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பாசத்தை தேடி அலையிறாங்க. ஒரு சில நபருடைய வாழ்க்கையில எல்லோரும் இருந்தும் பாசம் இல்லாம தனிமரமா தனி ஆளா நிற்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஆனா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பாசம் என்பது அம்மா மேல வைப்பாங்க. அம்மாவும் அதை விட பல மடங்கு பாசத்தை இந்த தனுசு ராசிக்காரர்கள் மேல அமைப்பாங்க. இத்தனை காலங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் நிறைய விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நினைச்ச எந்த ஒரு விஷயமும் நடக்கலைங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதற்கு மாறாதான் எல்லா விஷயமும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா வருகின்ற காலங்களில் இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கை முழுமையான மாற்றத்தை பார்க்க போகுது. முக்கியமா இந்த நீர்ல நீங்க குளிச்சதுக்கு அப்புறமா, இந்த நீரை நீங்க குளிச்சு எழிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதை நீங்க எளிமையா போக்கிக் கொள்வதற்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு உண்டாகும். முக்கியமா இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் தான் வேணுன்றதுக்காக விடாத முயற்சி பண்ணி அரசு உத்தியோகத்துல எப்படியாவது சேர்ந்துருவாங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப எப்படி சொல்றதுன்னா இலகிய மனசு, டக்கு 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 டக்குன்னு அழுகக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பாங்க. மற்றவங்க கோவப்பட்டு பேசிட்டா கூட கண்ணீர் வந்துடும். ஆனா இவங்களுக்கு கோவம் வரும்போது அப்படி பேசுவாங்க, எரிச்சல் வர மாதிரி. மற்றவங்களுக்குலாம் இவங்க பேசக்கூடிய விஷயம் பிடிக்காத மாதிரி பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. ஒரே விஷயத்தையே திரும்ப திரும்ப சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இதெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதாக தான் இருக்கு. ஆனா இந்த நீர்ல குளிச்சதுக்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கையவே முழுமையா மாத்தி அமைச்சிருங்க. முக்கியமா இத்தனை காலங்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் எத்தனையோ விஷயங்களை கஷ்டப்பட்டிருக்கீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இந்த கஷ்டத்தை எல்லாம் தாண்டி அமைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக தான் இது இருக்க போகுது. இத்தனை நாட்கள் நீங்கள் எத்தனையோ விஷயங்கள் செஞ்சும் வாழ்க்கை மாறாத உங்களுடைய வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா மட்டும் முழுமையான மாற்றத்தை நீங்க பார்க்க முடியும். அப்படி என்னங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீரில் நீங்க குளிக்கணும். இந்த நீரில் நீங்கள் ஒரு நாள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் குளிச்சாலே போதுங்க, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இவர்களை துரத்திட்டு வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து இவர்கள் எளிமையாக இவர்களை விடுவித்துக் கொள்வார்கள். இத்தனை காலங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில மாறி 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 மாறின்னு துன்பம் தான், துன்ப காலம் மட்டுமே இருந்துச்சு தனுசு ராசிக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்த செஞ்சதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே பாருங்க, இந்த நீர்ல குளிச்சதுக்கு அப்புறமா அந்த துன்பம்ங்கிறது ஒருபோதும் கூட உங்க கூட இருக்காது. அனைத்து துன்பங்களும் உங்களை விட்டு தூரா போயிடும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது போல, நீங்க நினைச்சது போல வாழ்க்கையை வாழ முடியும். ஆச்சரியப்படுவீங்க நீங்களே, என்னங்க நம்மளுடைய வாழ்க்கையில இவ்வளவு சந்தோஷங்களா, நம்ம வாழ்க்கை இந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்பட்டிருக்கேன்னு ஆச்சரியப்படுவீங்க. உங்களுடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. தனுசு ராசினுடைய முழுவதுமான மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க இந்த நீர்ல குளிச்சதுக்கு அப்புறமா. சரி, இதற்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவு தண்ணீர் குளிப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இதுல குளிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே குளிக்கலாம். உங்களை வீட்டில் இருக்கக்கூடிய கும்ப தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எல்லாமே மாறுறதுக்கு குடும்பத்தோட நீங்க இந்த நீர்ல குளிப்பது தவறு கிடையாது. அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் குளிக்கணும் அவசியம் கிடையாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே குளிக்கலாம். அவங்க தனுசு ராசி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, தாராளமாக குளிக்கலாம். நாளை என்பது நாளை தாங்க, இன்றைய இன்று ஆகாது. அதனால நாளைக்கு அப்படின்றது நாளைக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளும் நாளையாக வரும்பொழுது நீங்க அந்த நாட்களில் தாராளமாக இந்த நீர்ல குளிப்பது தவறுகள் கிடையாது.
சரி, நீங்கள் குளிக்க வேண்டிய தண்ணீரை சேர்க்க வேண்டிய பொருள் பார்க்கலாம். அதற்கு தேவையான அளவுக்கு நீர் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு நீர் எடுத்ததுக்கு அப்புறமா அந்த நீர்ல இப்போ சொல்லக்கூடிய பொருட்கள் அப்படின்றது நீங்க கட்டாயம் இந்த பொருட்கள் எல்லாம் போடணும். அதுதான் முக்கியமானது. நிறைய நபர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு குளிப்பது மூலியமா நல்லது நடக்குமான்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்பது வந்துடும். இதை நீங்க ஒரு முறை செஞ்சு பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை மாறுதா மாறலையான்றதை நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் குளிக்கின்ற தண்ணீரை சேர்க்க வேண்டிய முதல் பொருள் என்னங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டிய பொருள் உங்களுடைய வீட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இதோடு ஒரே ஒரு ஏலக்காயை நீங்கள் இதோடு சேர்த்துக்க வேண்டும். அதை எடுத்து இதில் ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தை சேர்த்துக்கணும். பச்சை கற்பூரம். அதுக்கப்புறமா இந்த ஒரு பொருளை, அதாவது பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசி பொருளாக நீங்கள் இந்த ஒரு பொருளை சேர்த்துருங்க. இது வேற உள்ள ஒரு விரலி மஞ்சள். இந்த நான்கு பொருட்களையுமே நீங்கள் இந்த தண்ணீரில் சேர்த்து வைங்க. தண்ணீரில் சேர்த்து வைக்க வேண்டும். தண்ணீரில் சேர்த்து வச்சா மட்டும் போதும். அதற்கு மேலே நீங்கள் பெரிய அளவில் எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த தண்ணீரில் நான்கு பொருட்களை மட்டும் சேர்த்து வைங்க. முதலாவதாக நம்ம என்ன சொல்லியிருந்தோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படின்றது எல்லா விதமான செல்வ கலாட்சியம் பெற்றக்கூடிய மகாலட்சுமியோட அனுகிரகம் பெற்றக்கூடிய ஒரு பொருள். இப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்கள் சேர்த்து குளிப்பதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். சரிங்களா? அதனால கட்டாயம் இந்த கல்லுப்பை சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இரண்டாவதாக இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை மகம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமா இருக்கக்கூடியது. முக்கியமாக சொல்றோம், சாதா கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நிறைய நபர்கள் அதுவே தெரியாம இருக்கீங்க. அந்த ஒரு விஷயத்தை நீங்க சேர்ப்பதன் மூலியமா இத்தனை காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா வந்த துன்பங்களை கூட ரொம்ப எளிமையா நீங்க இதை நம்ம மூலியமா தீர்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா பச்சை கற்பூரத்தினுடைய மகிமை அந்த அளவுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு ஏலக்காய். இந்த ஏலக்காயை நீங்க தண்ணீர்ல சேர்ப்பது அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. அதற்கு காரணம் என்னன்னா, இந்த ஏலக்காய் அப்படின்றது செல்வத்தை எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள வருதோ அதை அந்த அளவுக்கு வெளியே விடாம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். புரியுதுங்களா? செல்வம் எந்த அளவுக்கு வீட்டுக்குள்ள வந்தாலும் சரி அதை வெளியே போக விடாத ஒரு பொருளா இருக்கும். அதனாலதான் இந்த பொருட்களை நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்றத சொல்றோம். இதெல்லாம் சேர்த்துட்டதுக்கு அப்புறமா நீங்க முழுமையா மனசார வேண்டிட்டு இந்த நீர்ல நீங்க குளிச்சிருங்க, அதுவே போதும். அப்படி நீங்க இந்த தண்ணீர்ல குளிப்பது மூலியமா, நாலாவது பொருளை சொல்ல மாட்டேன் பார்த்தீங்களா, விரலி மஞ்சள், நான்கு பொருட்களையும் சேர்த்து நீங்க குளிப்பது மூலியமா முழுமையான வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாக மாறும். இந்த நான்கு பொருட்கள் வாழ்க்கையவே முழுமையாக மாற்றும் என்றால் எதற்காக இந்த நான்கு பொருட்களை இந்த தனுசு ராசிக்காரர்கள் சேர்த்து குளிக்காமல் இருக்க வேண்டும்? முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் அனைவரும் இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து குளிச்சு பாருங்க. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை மாறி நல்ல